இந்த வாரம் வந்து இந்த panapara sthanam இருக்கு. இந்த 2, 5, 8, 11 ஏன் வச்சாங்க? இந்த 2, 5, 8, 11 எப்படி பணம் வரும்?
ஒரு ஜாதகத்தில் எட்டாம் பாவகம் பலம் பெற்ற ஒரு ஜாதகர் வந்து உறுதியாக செல்வந்தராவார்னு நம்ம சொல்லியே போடலாம். இந்த வீடுகளில் ஒரு வீடு குறைஞ்சாலும், ஒரு பாவிகளால் பாதிக்கப்பட்டாலும், ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த ஜாதகர் வறுமையான வாழ்க்கையை சந்திச்சாகும். இந்த எட்டாம் இடத்துக்குரியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க சார். ஒருவரை எதிர்பாராத நிலையில் உயர்த்தி கொண்டு போய் உட்கார்க்கிற பாவமே எட்டாம் இடம். உயர்வை 8, 11 கூடியவர்கள் பார்வை சேர்க்கை பெற்றால் அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சியில் இருப்பார்.
11 என்னாச்சு? இப்போ எனக்கு இல்லை, இப்போ நான் பலப்படுத்தணும்.
எனக்கு பொருளாதாரம் மேம்படணும், நான் எந்த கோயிலுக்கு போய் என்ன? மகம், அனுசம், அவிட்டம், பூரட்டாதி இந்த 4 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் மகாலட்சுமி பூஜை பண்ணணும். இந்த மகாலட்சுமி பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் பண்ணியாச்சுன்னா நிச்சயமா பொருளாதாரத்தில் மேம்பாடுங்கிறது வரும். இந்த 2, 5, 8, 11 பணம் வரும் ஸ்தானங்கள் ஒரு ஜாதகத்தில் ஒரு. வணக்கம், கோவில்பட்டி தங்கப்பாண்டியன். ஒவ்வொரு மாசமும் நம்மளுடைய தொடர் வகுப்புல ஒவ்வொரு டாப்பிக்காக நாங்கள் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஆர்வமோட நிறைய பேர் வந்து பயின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த மாதம் ராசிகளின் காரகத்துவம். ஒவ்வொரு ராசிக்கும் காரகத்துவம் இருக்கு. இந்த ராசியில இந்த கிரகம் நின்னாலே என்ன பலன், rishapam த்தில் இந்த கிரகம் நின்னாலே என்ன பலன், மிதுனத்தில் நின்னாலே என்ன பலன், மிதுன வீட்டுக்குன்னு ஒரு 10 பாயிண்ட், கடகத்துக்குன்னு ஒரு 10 பாயிண்ட். அந்த ராசியினுடைய தன்மைகள் என்ன, இந்த ராசிக்குண்டான குணங்கள் என்ன, இந்த ராசினாலே இயல்பா எப்படி இருப்பாங்க அப்படின்னு இந்த ராசிக்காரகத்துவம் சம்பந்தப்பட்ட வகுப்பு செப்டம்பர் மாதம் உங்களுக்கு முதல் ஆரம்பமாகும். இதில் கலந்து கொண்டு பயில விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் கலந்து பயனடைய வேண்டியது.
ஏன் சுகமே சொல்லையா?
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
எல்லா வீடியோவுமே நல்லா போயிட்டுருக்கீங்க. நம்ம கிளாஸ் ஆரம்பித்த வீடியோ, கிளாஸ் போட்ட வீடியோ, ப்ளஸ் கிளாஸை பற்றி நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறது, அது எல்லா வீடியோஸும் நல்லா போயிட்டுருக்கு. நம்ம பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் மக்கள் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் வந்து இந்த panapara sthanam இருக்கு இல்லையா, இந்த 2, 5, 8, 11 இதெல்லாம் இருக்குது. ஆக்சுவலி ஏதாவது ஒன்று இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த 2, 5, 8, 11 ஏன் வச்சாங்க? இந்த 2, 5, 8, 11 எப்படி பணம் வரும் ஐயா?
வணக்கம் ராஜி. இப்போ நல்லா பாருங்க, கேந்திரம், திரிகோணம், panaparam, காமத்திரிகோணம், உபஜயம்னு பிரித்து வச்சுருக்காங்க.
ம் ம் ஆமாம், அணு உபஜயம் எல்லாமே பிரித்து வச்சுருக்காங்க.
ஆமாம், இதை சொல்லப்பட்ட விஷயங்களை நல்லா உள்ளார்ந்தால் பலனை நம்ம ஈஸியாக சொல்லிடலாம்.
ம்
ஒன்று, நம்ம ஜாதகமே எங்களுக்கு சாஸ்தி படிக்கலை அப்படின்னா கூட கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க கூட நம்ம சொல்கிற விஷயத்த அப்படியே அப்ளை பண்ணாங்கன்னா சரியாக இருக்கும்.
நிச்சயமாக. அப்போ நம்மளுக்கு நம்ம சேனலில் நிறைய பேர் எஜுகேட் பண்ணியிருக்கிறதுனால அவங்கவுங்களுக்கு ஜாதக கட்டத்தை எடுத்து பார்க்குற அளவுக்கு தெரிஞ்சிருக்கு.
இப்போ இந்த உபஜயம் போட்டதில் நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு உபஜயத்தில் 5 கிரகம் இருக்குது, 4 கிரகம் இருக்குது, நான் நிறைய ஆய்வு பண்ண நல்லா இருக்காங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க.
ம் ஆமாம். ம் ம்
அது பின்னாடி யோகத்தை கொடுக்காம அது விடாது அப்படிங்கிறத அதில் சொன்னோம். இப்போ பணம் வரும் ஸ்தானம், பணத்தை சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் நல்லா பாருங்க.
ம்.
எந்தெந்த ஸ்தானங்கள்லாம் செல்வத்தை தரும் அப்படின்னா
ம். இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுவோம்னாச்சு. கீழே அவங்க கேட்குறது என்ன கேட்பாங்கன்னா, இது ராசிக்கு சொல்கிறீங்களா இல்லை லக்னத்துக்கு சொல்கிறீங்களா, இல்லை ராசிக்கு சொல்கிறீங்களா லக்னத்துக்கு சொல்கிறீங்களான்னு கேட்பாங்க. நம்ம சொல்கிறது அத்தனையும் லக்னத்துக்கு தான்.
லக்கணத்திற்கு தான்.
ஆமாம்.
ஆமாம். அப்போ 2, 5, 8, 11 இது பணம் தரும் ஸ்தானங்கள், பணபர ஸ்தானங்கள், செல்வம் தரும் ஸ்தானங்கள். எப்படினாலும் நம்ம சொல்லிக்கலாம்.
ம்.
நம்ம எப்படி நமக்கு சொல் வழக்கில் வருதோ சொல்லிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு தனயோகத்தை கொடுக்க ரெடியாக இருக்குது அப்படின்னு அதில் ஒரு பொருள்.
ம். ம்.
சரியாங்க ஐயா? இப்போ ரெண்டாம் இடமும் பணத்தை சொல்லும், அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் சொல்லுது அஞ்சாம் இடம், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் 8, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் 11.
ம்.
சரியா? ஆமாம். இதில் உங்களுக்கு வேறு என்ன இதில் பெரிய சந்தேகம்?
இல்லை, இது எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது? இப்போ அதான் சிக்கல். இந்த ரெண்டாவது இடத்துல என்ன பணம் வரப்போகுது, அஞ்சாவது இடத்துல என்ன பணம் வருது, எட்டாவது இடத்துல என்ன பணம் வருது, 11வது இடத்துல என்ன பணம் வருது, அதை எப்படி நான் ஆக்டிவேட் பண்ணால் எனக்கு பணம் வரும், அந்த ஸ்தானத்தை எப்படி நான் ஆக்டிவேட் பண்ணணும், இவ்வளோதான்.
சரி, நல்லா பாருங்கள். இந்த ரெண்டாம் இடம் பணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தேவையான பணத்தை சொல்லக்கூடிய இடம் ரெண்டாம் இடம்.
ம்.
எனக்கு மாதம் வந்து ஒரு 30,000 ரூபா என் குடும்பத்துக்கு தேவை. அந்த 30,000 ரூபா எனக்கு வந்துக்கிட்டு இருக்குன்னா வரவும் செலவும் சரியாக போச்சுன்னா அது ரெண்டாம் இடம். என் செலவுக்கேற்ற வருமானம், இது ரெண்டாம் இடம்.
ம். ம்.
அப்போ ஓரளவுக்கு சேவிங்ஸ் இருந்தால் தானே அடுத்த லெவல் போக முடியும்.
போக முடியும். ஆமாம். இல்லைன்னா கடை வாங்கி இப்போ அதுக்கும் பத்தாமல போகும்.
இது ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி வந்துருச்சு, ஏதாவது ஒரு சுபகாரியம் வந்துருச்சுன்னா இவங்களுக்கு வெளியில் வாங்கி தான் செய்யணும்.
ம். ம்.
நான் குடியிருக்கிற வீடை கூட சரி பண்ண முடியல சார், எனக்கு பணம் மிஞ்சலை சார், எனக்கு வரவு சரியாக இருக்குது, சேவிங்ஸ், இது ரெண்டாம் இடம், தேவைக்கேற்ற பணம். ஐந்தாம் இடமும் பண வரஸ்தானம். இது என்னென்னா கொஞ்சம் வரவு அதிகம்.
ம்.
எனக்கு மாதம் 20,000 தேவை சார், ஆனால் எனக்கு 40,000 வருது சார்னா ஒரு 30,000 வருது அப்படின்னா செலவு போக 10ஓ 20ஓ அவங்க எடுத்து வச்சுட்டாங்கன்னா இது அஞ்சாம் இடம்.
ம்.
இந்த பணம் என்ன செய்வாங்கன்னா, இவங்க இந்த பணத்தை ஒரு காலகட்டங்களில் ஒரு இடம் வாங்க, வீடு கட்ட, தன்னை எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் நகை வாங்க, ஆபரணம் வாங்கன்னு கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு இந்த பணம், இது ஐந்தாம் இடம், அதிகமான ஒரு பணம். என் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். எட்டாம் இடத்துடைய பணம் என்ன அப்படின்னா அபரிதம், எக்ஸ்ட்ரா. எனக்கு மாதம் 20,000 தான் தேவை, ஆனால் எனக்கு 60,000 ரூபா வருது, 2 பேரும் வேலை செய்கிறோம் என் குடும்பத்தில்.
ம். ம்.
எனக்கு இது போக எங்கள் அப்பா சைட்லேருந்து கிராமத்துலேருந்து வருது, ஏதோ எக்ஸ்ட்ரா வருமானங்கள்லாம் வருது அப்படின்னா செலவு போக அதிகமாக சேமித்து வைக்கிறது.
ம்.
ஒரு ஆள் 10 10ஆ சேமித்தா அது பணம் சேர்றதுக்கு ரொம்ப ஆகும். ஒரு ஆள் மாதம் 50 50ஆ சேமிச்சாருன்னா வேகமாக சேரும்.
ம்.
அப்போ ஒரு காலகட்டத்தில் கையில் ஒரு அமௌண்ட் வந்துருச்சுன்னா அவர் சும்மா இருப்பாரா?
ஏதோ இடம் வாங்கி போடுவார்.
ஒரு இடம் வாங்கி போடுவார், அல்லது வீடு வாங்கி வாடகைக்கு போடுவார், அப்படி ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவார், பிக்சட் டெபாசிட்டில் போடுவார், ஃபைனான்ஸ் பண்ணுவார், அப்படி இல்லைன்னா சார் ஸ்டாக் மார்க்கெட் ஏதோ இன்னொரு முதலீடு பண்ணுவார்.
ம். வாடுவார், பில்டிங்கை வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி விடுவார். ம்.
அந்த முதலீடு மறுபடியும் ஒரு பணத்தை கொடுக்கும்.
ம்.
சம்பாதிச்ச பணம் மறுபடியும் அது ஒரு சம்பாத்தியத்தை கொடுக்கும். இது 8ஆம் இடத்து பணம்.
ம். ம். ம்.
இது என்ன பணம்? 8ஆம் இடத்து பணம்.
ம்.
சம்பாதித்த பணமே மறுபடியும் ஒரு பணத்தை கொடுக்கறது 8ஆம் இடத்து பணம். நல்லா பார்த்துக்கோங்க, அதிகப்படியானது.
ம்.
அதனால தான் 8ஆம் இடம் ஓய்வுன்னா, 8ஆம் இடத்தை என்ன சொன்னால் ஓய்வுன்னா, வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்குகிறோம், வேலையை விட்டாலும் பென்ஷன் வர்றது, வேலைக்கு போகாமல் உழைக்காத வருமானம், நாம் சம்பாதிச்ச பணம் அது சம்பாரித்து கொடுக்குறது, உழைக்காத வருமானம் அப்படிங்கிறது.
ம். ஓய்வு. ம். ம்.
தேர்ட் பர்சன் பினாமி, அடுத்தவங்க யாராவது என்கிட்ட பணம் நிறையா இருக்குது, உங்களுக்கு நான் தர்றேன், நீங்கள் அதில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கிட்டு எனக்கு கொடுக்கறத கொடுங்க அப்படின்னு மற்றவங்க நமக்கு பணம் வர்றது இந்த பினாமின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுவும் 8ஆம் இடம்.
ம்.
அந்த பணமும் 8ஆம் இடத்து பணம்.
ம்.
இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட, அதாவது அதிகப்படியான வரவை சொல்லக்கூடியது 8ஆம் இடம். எல்ஐசி போட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் எக்ஸ்ட்ரா பணத்தோடு வரும், இது 8ஆம் இடம்.
ம்.
நல்லா பார்த்துக்கோங்க, அதிகமான வருமானத்தை சொல்லக்கூடிய பாவம் 8.
ம்.
நம்ம சம்பாதிச்ச பணமே சம்பாதிச்சு கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது 8ஆம் இடம்.
ம். ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் 8ஆம் பாவகம் பலம் பெற்ற ஒரு ஜாதகர் வந்து உறுதியாக செல்வந்தராவார்னு நம்ம சொல்லியே போடலாம்.
ம்.
8ஆம் இடம் தான் வறுமைன்னா, 8ஆம் இடம் கெட்டு போனால் வறுமையாக இருப்பான்னா, 8ஆம் இடம் நல்லா இருந்தால் பெருமையாக வாழ்வான்னா.
ம். ம்.
அதில் நாங்கள் குசேலருடைய வீடும்போம், அவர் வறுமையிலேருந்து என்ன வந்தார்?
ம்.
பெரிய ஆளானார்.
பெருமையா வந்தார். ம்.
8ஆம் இடம்னா அஷ்டமிம்போம்.
ம்.
அப்போ கண்ணனுடைய அருள் பெற்றவர்னு ஒரு கணக்கு, அவருடைய தான் வந்தார். இப்படியெல்லாம் அதில் ஒரு அமைப்பு இருக்கும் இந்த 8ஆம் இடம். 11ஆம் இடம் என்ன அப்படின்னா, அதை விட கூடின செல்வம், அதிகப்படியான செல்வம் வந்து எனக்கு போக என் பேரம்பேத்திகள்லாம் சேர்த்துருக்கேன், எனக்கு செல்வம் நல்லா 4 வழியிலையும் வருது, செல்வம் நல்ல தனச்சல், அரசனுக்கு நிகரான செல்வம் 11ஆம் இடம்.
ம். தலைமுறைக்கும் செல்வம் வச்சிருக்கோம். ஆ.
நான் இதை வந்து என்ன செய்கிறேன்னா, ஸ்கூல் கட்டுறேன், காலேஜ் கட்டுறேன், இது வந்து பொதுமக்களுக்கு செய்கிறேன், கோயில் திருப்பணி செய்கிறேன், மற்றவங்களுக்கும் கல்விக்கு உதவுறேன், சேரிட்டு வச்சுக்கிறேன், இப்படி பல வகையில் தனக்கு போக மற்றவங்களுக்கு செய்கிற அளவுக்கு செல்வத்தை உயர்த்துகிற இடம் 11ஆம் இடம்.
ம். ம்.
அதனால தான் 2, 5, 8, 11 பணம் வரும் ஸ்தானங்கள், பணத்தை சொல்லக்கூடிய ஸ்தானங்கள்.
ம். ம்.
இந்த வீடுகளில் ஒரு வீடு குறைஞ்சாலும், 2ஆம் இடம் கெட்டு போச்சு, அல்லது 5ஆம் இடம் கெட்டு போச்சு, 8ஆம் இடம், இதில் எந்த ஒரு வீடு நீச்சம் பெற்றாலோ அல்லது ஒரு பாவிகளால் பாதிக்கப்பட்டாலோ குறிப்பிட்ட காலம் அந்த சாதகர் வறுமையான வாழ்க்கையை சந்திச்சாகும்.
ம்.
எப்படி? நான் ஒரு 5 வருஷம் ரொம்ப டவுன் ஆகிட்டேன் சார், இடையில ஒரு 7 வருஷம் படாத பாடு பட்டேன் சார், 100 ரூபாய்க்கு கூட கஷ்டப்பட்டேன் சார்.
வறுமையான காலத்த சந்திச்சாங்க.
ஒரு காலகட்டம் அவங்களுக்கு அந்த ஒரு வறுமையை என்ன செய்யாது கொடுக்கும். அதை வச்சு சொல்லிக்கிறேன். நான் அதை சொல்லுவேன், 8ஆம் இடம் பாதிக்கப்பட்டவர் சில காலம் வறுமையாக இருப்பார்,
ம். ஆனா சில காலம் மட்டும் தான் வறுமையா இருப்பது.
சில காலம் மட்டும்தான்
ஆ. வாழ்க்கை பூரா வறுமை அப்படின்லாம் இருக்குது.
அப்படி சொல்லிடக்கூடாது. ஏன்னா அந்த 8ஆம் இடத்தை 5 கூடியவனோ 9 கூடியவனோ 11 கூடியவனோ தொடர்பு வந்துருச்சு, அல்லது இந்த 8 கூடியவர் 5லேயோ 9லேயோ 11லேயோ போய் இருந்துட்டாருன்னா சில காலம் வறுமையை தந்து ஏமாற்றம், வம்பு, வழக்கு, அவச்சொல், சர்ஜரி, விபத்து, தலைமறைவான வாழ்க்கை, என்னென்ன கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுத்து அதற்கு பின் மிக பெரும் உச்சிக்கு வந்துடுவார்.
ம்.
சார் நான் எல்லா பாடுபட்டேன், இனி யோகந்தான் ஏன்னு அடித்து சொல்லு.
இந்த விகேடி பாலனையெல்லாம் அந்த கதை சொல்லுவார். பணத்துக்காக நான் ட்ரெயினில் போனேன், இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் இந்த ட்ரெயின் ட்ரக்கில் எல்லாம் தவந்து போயிருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்னாரு.
எவ்வளவோ கஷ்டப்படும்.
இன்னைக்கு நல்லா இருக்கார் அவர்.
அந்த பல கஷ்டங்களை கடந்து மேலே வந்துட்டேன்னு சொன்னால் இங்கே 8ஆம் இடம் கெட்டு போய் ஒரு வேற ஒரு ரூபத்தில் நல்லாயிருக்கும்.
ம்.
ஒரு ஆளுக்கு 8ஆம் இடம் கெட்டு போயிருக்கும், அது 5 கூடியவனோ 9 கூடியவனோ அதை நீங்கள் பார்க்கணும். அதனால தான் ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் தூக்கி விட்டுருச்சா, ஒரு கிரகம் நின்ற பாவம் எங்கே உட்காந்துருக்கு, எந்த வீட்டை பார்க்குது, அது வந்து அவங்களை தூக்கி விட்டுரும், பெரிய லெவலில் உச்சிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 8ஆம் இடத்துக்குரியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க சார். ஒருவரை எதிர்பாராத நிலையில் உயர்த்தி கொண்டு போய் உட்காக்கிற பாவமே 8ஆம் இடம். எதிர்பாராத தனச்சேர்க்கையை கொடுக்கக்கூடிய இடம் 8ஆம் இடம்.
ஆனால் எட்டாவோட மறைவு ஸ்தானம் அது இதுன்னு சொல்லி நம்ம பயந்துட்டு இருப்பாங்க.
மறைவு ஸ்தானம் தான் வெளியூர் போய் இருக்கிறது, கெட்டு போனால் அந்த மறைவு அதுலேயும் மைனஸான பாயிண்ட் இருக்குது, யோகம் இருக்குது.
ம். ம். ம்.
அதே மாதிரி பாருங்கள், இந்த பாவங்கள் எல்லாம் நம்ம எப்படி நம்ம ஒரு பலப்படுத்துறது, இந்த பாவங்களுடைய உயர்வை.
11ஆம் என்னாச்சு?
11ஆம் இடம் பெரும் செல்வம்.
ம்.
அது வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக பிஸ்னஸ் பண்ணுறது, ஆமாம், தான தர்மங்கள் நிறைய செய்கிறது, கோயில் திருப்பணி, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, அதெல்லாம் நிறைய தனக்கு போக பேரம்பேத்திகளுக்கு போக வெளியில் செய்கிறது பெரும் செல்வம்.
அது அரசுக்கு நிகரான செல்வம்ட்டுங்க. ம். ம். ஆமாம் ஆமாம் அண்ணாச்சி.
அதனால தான் ஒருவருக்கு 8ம் 11ம் பலம் பெற்று விட்டால், 8 11 கூடியவர்கள் பார்வை சேர்க்கை பெற்றால் அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சியில் இருப்பார்.
ம்.
இதில் மாறவே செய்யாது, 90% மாறாது.
ம்.
எங்கேயாவது ஒரு 2-3 ஜாதகங்கள் வராமல் இருக்கும், அதுக்கு வேறு விஷயங்கள் இருக்கும். ஆனால் இந்த விதி வந்து மாறவே செய்யாது. நாங்கள் இதை வந்து தெளிவாக சொல்லிடுவோம், இந்த அமைப்பிற்கு வருவேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் கன்ஃபார்மாக சொல்லிடுவோம்.
ம்.
உனக்கு ஒரு உயர்வான நிலை உண்டு, இந்த நிலை உன்னை உயர்த்தும், எழுதி வச்சுக்கோன்னு ப்ரெஸ் பண்ணியே சொல்லிடுவோம், கண்டிஷனாக சொல்லிடுவோம்.
சூப்பர்.
இந்த வாக்கு பலிக்கவும் செய்யும். சிலர் நிறைய பேர் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் கிரகத்தையும் நம்புவோம், குருநாதரையும் நம்புவோம், கடவுளையும் நம்புவோம், இந்த வாக்கு பலிக்கும்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா நிச்சயமா. இப்போ இதை பலப்படுத்துறதுக்கு சொல்லணுங்க அண்ணாச்சி. இப்போ எனக்கு இல்லை, இப்போ நான் பலப்படுத்தணும், அதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு?
இப்போ நல்லா பாருங்கள், செல்வம் தரும் பாவம் பலப்படுத்துறது என்ன அப்படின்னா, பொதுவாக ஜென்ரலாக சில விஷயங்கள் இருக்குது. வருமான குறை இருந்தால் முதல்ல நம்ம வந்து சிக்கனம் அவசியம்.
ம்.
வருமானம் கம்மியாக இருக்கும் போது நம்ம செலவழிக்கக்கூடாது. இது ஜென்ரலாக பொதுவான ஒரு விஷயம் சொல்கிறது.
ம். ஆமாம், எல்லாம் சொல்கிறது. ம்.
வரவு எட்டனா செலவு பத்தனான்னு பாட்டே இருக்குது. வரவை அறிந்து செலவு செய்யுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஜென்ரலான விஷயம் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஒரு வருமானம் நமக்கு இருக்கும் பொழுது இன்னொரு வருமானத்துக்கு அப்போ காலத்தை விரயம் பண்ணாமல் இருந்தால் பொருளாதாரத்தில் மேன்மை அடையலாம்.
நிச்சயமா. நேரத்தை விரயம் பண்ணாமல் இருக்கணும்.
காலத்தை விரயம் பண்ணக்கூடாது.
ஆமாம்.
நேரத்தை இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், வர்றோம், அப்போ அதில் எப்படி நம்ம அப்போ நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு இருக்க என்ன செய்வோம், எக்ஸ்ட்ரா டைம் என்ன செய்வோம், இப்படியெல்லாம் நம்ம யோசிக்கணும். இப்போ ஒரு ஆளுக்கு வந்து சம்பளம் வரும், அது போக வருஷத்துக்கு நீங்கள் இவ்வளோ டார்கெட் அச்சீவ் பண்ணால் இன்சென்டிவ் வரும், அது 8ஆம் இடம்.
ம். ம். ம்.
அப்போ இந்த ஓட்டி ஓவர் டியூட்டி பார்க்குறது இப்படி சிந்திக்கணும். அந்த வருமானத்தை பெருக்கிறதுக்கு அடுத்து என்ன, தேவையில்லாத செலவை குறைக்கிறதுக்கு என்ன
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களே எல்ஐசி ஏஜென்ட்டாகவும் இருப்பாங்க, இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாகவும் இருப்பாங்க, இல்லை ரியல் எஸ்டேட் கமிஷன் வாங்குறவங்களாம் இருப்பாங்க. அதுவும் இந்த 8ஆம் இடத்துல வந்துருமா அண்ணாச்சி?
இருப்பாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்ட் டைமாக ஏதாவது ஒரு பண்ணுவாங்க, ஜவுளி வியாபாரம் பண்ணுறப்பாங்க.
ஆமாம், பண்ணுவாங்க.
இப்படி ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா வருமானங்களை சேர்ந்தால் பொருளாதாரத்தில் மேம்படலாம் ஃபஸ்ட்.
ம்.
அதுக்கப்புறம் கோயில் ரீதியாக நான் இறை வழிபாட்டில் என்ன செய்ய, இந்த பொருளாதாரத்துக்கு, பொதுவாக பொருளாதாரத்துக்கு நான் வந்து எனக்கு பொருளாதாரம் மேம்படணும், நான் எந்த கோயிலுக்கு போய் என்ன செய்ய?
ம். இந்த 2ஆம் இடத்துக்கு நம்ம சொல்கிறது. ம். பொருளாதாரத்துக்கு மொத்தத்துக்குமே சொல்லிடணும். ஆ. ம்.
நல்லா பாருங்கள், அவிட்ட நட்சத்திரம், என்ன நட்சத்திரம்?
அவிட்ட நட்சத்திரம்.
அவிட்ட நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம்.
ம்.
மகம், அனுசம், அவிட்டம், பூரட்டாதி, இந்த 4 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் மகாலட்சுமி பூஜை பண்ணணும்.
ம். ம்.
இந்த மகாலட்சுமி பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தேனும் தும்பப்பூவும் கலந்து, தேனில் தும்பப்பூ கலந்து அவங்களுக்கு முன்னாடி வச்சு அந்த மகாலட்சுமி இதை சொல்லிட்டே வரலாம்.
அந்த பூவில் தேன் வச்சிடணுமா அண்ணாச்சி?
ஆமாம், அந்த தேனும் தும்பப்பூவும் கலந்து, அது கிராமங்களில் செய்கிற பழக்கங்கள்லாம் உண்டு.
ம். ம்.
தும்பப்பூ கிடைக்கல அப்படின்னா தேனை மட்டும் வச்சுக்கணும்.
ம்.
தேன் வச்சு மகாலட்சுமி சோஸ்திரம் சொல்லலாம். பனங்கள் கண்டு வச்சும் மகாலட்சுமி சோஸ்திரம் சொல்லிக்கிட்டே வரலாம். இந்த நட்சத்திரங்களை சொல்லிட்டு வந்தாலும் தனச்சேர்க்கை ஏற்படும்.
ம். இந்த பனங்கற்கண்டு என்ன பண்ணணும்? வெளியில் இருக்க கொடுத்துடணும், குழந்தைகளுக்கு.
அது நம்ம சாப்பிட்டுக்கலாம், யாருக்கும் கொடுத்துக்கலாம், அது கொடுத்துக்கலாம், அப்படியும் செய்யலாம்.
குழந்தைகளுக்கு கொடுத்துக்கலாம். ஆமாம்.
அது போக என்ன, இந்த தனச்சேர்க்கை வர்றதுக்கு பாசிட்டிவான சிந்தனையை வளர்க்கணும்.
ம்.
நெகட்டிவே பேசக்கூடாது.
ம்.
என் நேரமும் துக்கம் பேசுறது, கடந்த காலத்தை பேசுகிற பழக்கத்தை முதல் தூக்கி போடணும்.
ம்.
பாசிட்டிவாக பேசணும். ஒரு காலகட்டம் கஷ்டப்பட்டாலும் நான் சரி நன்மைக்கே நடப்பது நன்மைக்கே, சரி ஏதோ இழந்தோம் நம்ம சம்பாரிச்சுக்கிறோம், என்னத்தை கொண்டு போக போகிறோம், இப்படிங்கிற மாதிரி நாம் பாசிட்டிவான விஷயங்களை நம்ம வந்து எப்பவுமே பாசிட்டிவ் தான் பேசணும். நீங்கள் அந்த மாதிரி பேசினாலும் செல்வம் உண்டு.
ம். நிறைய பேர் பணம் இல்லை பணம் இல்லைம்பாங்க. பணம் வேணும் வேணும் வேணும்னு சொன்னால் வந்துடும்.
புலம்பே கூடாது, வந்துடும்.
ம்.
எனக்கு வந்து வேலை கிடைக்கல, ஒன்றும் நடக்கலை, அப்படியே பேசக்கூடாது.
ம்.
அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கேன் கிடைக்கும் என்னாச்சு, முயற்சி பண்ணுறேன் கிடைக்கும் என்னாச்சு.
ம். எனக்கு வேலை வேணும் என்னாச்சுன்னு கேட்குறது வேற, எனக்கு பணம் வேணும் என்னாச்சுன்னு கேட்குறது வேற.
ஆ ஆ அதே மாதிரி ஒரு ஒரு செயலை பாராட்டிக்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
ஓ நல்லா பண்ணியிருக்காங்களே, ஓ சூப்பராக பண்ணியிருக்காங்களே, நல்லா செய்கிறாங்களே, அதில் குறை கண்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை பாராட்டி பேசிக்கிட்டே வரும்.
ம்.
இப்படி பாசிட்டிவ் திங்ஸ் இருந்தாலும் நல்லாயிருக்கும். நெகட்டிவாக எதுவும் செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பொதுவாக முயற்சின்னு ஒன்று வேணும். மந்திரங்கால் மதிமுக்கால், நம்ம ஜாதகமும் பார்க்கணும், அதுக்கப்புறம் நம்ம முயற்சியும் இருக்கணும்.
இதே அலையக்கூடாது, பார்க்காமலும் இருக்கக்கூடாது, ரெண்டுமே வச்சுக்கணும்.
ம். ம்.
அப்போ அந்த விடாமுயற்சியும் வெற்றியை கொடுத்துரும். சரியா?
நிச்சயமா.
அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் இடம், இது எப்படி சார் நம்ம இது பண்ணுறது? இந்த 8ஆம் இடத்துடைய ஆதிக்கத்தை கூட்டம் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு நல்லா பாருங்கள், முதியோர் இல்லங்கள், அனாதை இல்லங்கள், ஆதரவற்றவங்களுக்குன்னு இயக்கங்கள், இல்லங்கள் இருக்கு.
ஆமாம், இல்லங்கள் இருக்கு.
அதுக்கு போய் நம்மளால் முடிஞ்ச ஒரு சேவையை செய்யணும்.
ம்.
அவங்களுக்கு ஏதோ ஒன்று நம்ம பணம் கொடுத்தா அவங்க பராமரிச்சுக்குவாங்க.
ம்.
அதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் உலாவார பணின்னு இருக்கும், பராமரிப்பு இல்லாத ஆலயங்களை போய் பராமரிக்கிறது,
ஆமாம், கோயிலில் அந்த கூட்டுறது செய்கிறது இந்த உழவார பணி இருக்கு. ம்.
அதுக்கு செய்யலாம். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்தணர்களுக்கு வஸ்திரதானம் பண்ணலாம். அந்தணர்களுக்கு வஸ்திரதானம் செய்யலாம்.
வஸ்திரதானம். ம்.
இதெல்லாம் பண்ணியாச்சுன்னா நிச்சயமாக பொருளாதாரத்தில் மேம்பாடுங்கிறது வரும்.
அது 8வது இடம் ஆக்டிவேட் ஆயிரும். ம்.
எல்லா இடங்களுமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும்.
Super super. ம். ம்.
இதெல்லாம் செய்யலாம்னு கணக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால தான் அந்த காலத்தில் வந்து பொன் தானமெல்லாம் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா 5ஆம் இடம் பொண்ணு, 8ஆம் இடமும் பொண்ணு.
ம்.
8ஆம் இடமும் நீங்கள் நகைக்கு வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா 8ஆம் இடம் வந்து மண், பூமிக்கு அடியில் உள்ளதெல்லாம் 8ஆம் இடம் தான்.
ம். ம்.
புதையல் பூமிக்கு அடியில் உள்ளதெல்லாம், பூமிக்கு அடியில் தான் தங்கமும் வருது.
ம். புரியுது அண்ணாச்சி, புரியுது. ம்.
பொன் தானம்னு இருக்கு. அதெல்லாம் செஞ்சோம்னா அது நல்லது. நம்மளால் முடிஞ்சோம்னு செய்யலாம்.
இது தவிர வேறு ஏதாவது அவங்க பண்ணணுமா அண்ணாச்சி? நீங்கள் சொன்ன விஷயங்களே போதுமான விஷயங்கள். இல்லை இந்த நீங்கள் சொன்ன இந்த பூஜை, மகாலட்சுமி பூஜைங்கிறது வெள்ளிக்கிழமை தான் பண்ணணுமா, இல்லை என்ன நாளில் பண்ணுறது?
இல்லை, இந்த நட்சத்திரங்கள்ல, அதாவது மகம், அனுசம், அவிட்டம், பூரட்டாதி, இந்த நட்சத்திரங்கள் உள்ள வீட்டிலே கருங்க லட்சுமின்னு பேர் இருக்கான்னு ஆமாம்பாங்க.
ஆ, அனுஷம். ஆமாம் சொல்லிட்டீங்க. ஆமாம் ஆமாம். ம்.
ஸ்ரீ லட்சுமி, செல்வம் சம்மந்தப்பட்ட பேர்கள்லாம் வரும்.
ம்.
நீங்கள் மகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அதிதேவதையை சுக்கிரனை தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
அனுசம்னா லட்சுமிங்காங்க. நான் சொல்ல புரியுதா சார்?
ம்.
அனுசம்னா லட்சுமிங்கிறாங்க.
லட்சுமி. ம்.
அவிட்டத்துக்கு தவிட்டு பானையெல்லாம் தங்கம்னு பழமொழியே இருக்குது.
ம். ம்.
பூரட்டாதி குபேரங்காங்க. அப்போ இந்த நாட்களில் அதை செஞ்சது நல்லாயிருக்கும்.
சூப்பர் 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 அண்ணாச்சி.
மகாலட்சுமி பூசையில் அதை செய்யலாம். ஆமாம், அந்த தேன் அந்த அந்த முறைப்படி செஞ்சிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. இது எப்போ ஈவினிங் தான் செய்யணுமா, இல்லை மார்னிங் செய்யணுமா, இல்லை டைம்?
எப்போனாலும் செய்யலாம், எப்போனாலும் செய்யலாம்.
ம். பிரம்ம முகூர்த்தத்திலம்பாங்க ஒரு சிலர்.
இல்லை அது அவங்க சூழ்நிலை பொறுத்து. எப்போ செஞ்சாலும் மனசார ஒரு மனசோட ஒருமித்த மனசோட செய்யணும்.
ம். நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா.
ஆமாம், நம்ம வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு ஐயோ வேகமாக பூஜை பண்ணிட்டு அங்கே போகணுமே இருக்கக்கூடாது.
ஆமாம், அதான் சொல்கிறேன். ம்.
அந்த மாதிரி போகாமல் ஒருமித்த கருத்தோட ஒரு இதை செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இந்த 2, 5, 8, 11 பணம் வரும் ஸ்தானங்கள் ஒரு ஜாதகத்தில் ஒரு பாவகம் வலுத்தாலும் அந்த ஜாதகருக்கு உயர்வை தந்துடும்.
நிச்சயமா. ம்.
இதில் வந்து 2 கூடையவன் போய் 5லேயோ, 5 கூடையவன் போய் 8லேயோ, 8 கூடையவன் போய் 11லையோ, ஒரு பணவரஸ்தானாதிபதி இன்னொரு பணவரஸ்தானத்தில் போய் உட்காந்தா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
ஐயோ 5 கூட 8ல் வச்சேன், குழந்தைகளால் பூர்வீக, அது ஒரு மைனஸ் பாயிண்ட், ஒரு 4-5 பாயிண்ட் இருக்கும்.
ம். ம்.
யோகம் வேற, அது வேற.
ம்.
5 கூட 8ல் இருக்கும், பிரமாதமாக இருப்பாங்க.
சூப்பர்.
8 கூட 2ல் இருப்பான், பிரமாதமாக இருப்பாங்க.
சூப்பர் அண்ணாச்சி.
5 கூட 11ல் இருப்பான், 11 கூட 5ல் இருப்பான். இவங்கெல்லாம் பாருங்கள், ஃபினான்ஷியலாக இவங்களை வந்து ஒரு காலத்தில் உயர்த்தியே தீரும்.
ம். இப்போ பார்க்குற நேயர்கள் இப்போ இல்லைன்னா கூட இன்னொரு காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் வரும் காலத்தில் நல்லா வருவீங்க.
அதை சொல்றதுக்கு தான் இது.
ம்.
இப்போ நிறைய பேர் பார்ப்பாங்க, எனக்கு இருக்கு வரலையே அப்படிம்பாங்க.
ம். வரலையே. ஆமாம்.
வரும், உங்கள் நம்பிக்கை தான்.
ம். வரும், நிச்சயமாக வரும்.
வரலங்கிறத சொல்லக்கூடாது, வரும்.
ம்.
சரி ரைட், வரும், நிச்சயமாக வரும்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி. நிச்சயமா அண்ணாச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்கள் பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம நேருக்கு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்லுங்க அண்ணாச்சி. ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன் அண்ணாச்சி. அண்ணாச்சி, உங்கள் பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம bhakthi infinity உறவுகளுக்கு இவ்வளோ விளக்கம் சொல்றது ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்லுங்க அண்ணாச்சி.